panithuligal ஒன்பதாவது மூல உபதேசமான கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும், ஏப்ரல் இருபத்தி மூன்று. மரணத்திலிருந்து ஜீவனுக்கு. ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி ரெண்டு. அமெரிக்க விமானப்படையை சேர்ந்த கார்ல் ரூஸ் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல ஜப்பானின் நகோயாவில் உள்ள யோக்கைச்சி இஷிகாரா சாங்கியோ சிறை முகாமுக்கு வந்து சேர்ந்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பானியர்களால் கைது செய்யப்பட்ட ரூஸ் பட்டினியால எண்பது பவுண்டுகள் வரை எடை குறைந்தார். இனி உயிர் வாழ வாய்ப்பில்லை என்கிற நிலைக்கு சென்றார். பிறகு தொழிற்சாலையில பணிபுரிந்த பதினான்கு வயது ஜப்பானிய சிறுவன் ஒருவன் தன் உயிரை பணையம் வைத்து மெலிந்து போயிருந்த அந்த போர்க்கைதிக்கு யாருக்கும் தெரியாம உணவு கொண்டு வந்து கொடுத்தான். அது ரூஸின் உயிரை காப்பாற்றியது. ஒரு வருடம் கழித்து விடுதலை செய்யப்பட்ட ரூஸ் அந்த சிறுவனின் குடும்பத்திற்கு உணவுப் பொருட்களை பரிசாக கொண்டு சென்றார். அந்த சிறுவன் அவருக்கு தன்னுடைய சிறிய புகைப்படம் ஒன்றை கொடுத்தான். இந்த சிறுவன் செய்த அன்பின் செயலானது ரூஸை அவரது வாழ்நாள் முழுவதும் சிறந்த நபராக மாற்றியது. சிறை கைதிகள் பலருடைய மனதில் வேரூன்றி இருக்கும் கசப்பு இல்லாதவராக காணப்பட்டார். ஒரு வகையில மனிதர்களாகிய நாம் அனைவரும் மாபெரும் போராட்டத்தின் போர்க்கைதிகள் தான். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல வாசிக்கிறோம். மனுகுலம் முழுவதின் பிரதிநிதியாக இயேசு அடியெடுத்து வைத்து குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் இருக்கும்படி மரிக்கவும் ஆயத்தமாக இருந்தார் என்று யோவான் மூன்று பதினாறுல வாசிக்கிறோம். அவர் செய்த ஏற்பாட்டின் மூலம் நாம் மீட்கப்பட்டு தேவனுடன் ஒப்புரவாகி முடிவில்லா வாழ்வை பெறுகிறோம். நமக்கு உதவக்கூடிய ஒரே தேவனை விட்டு விலகுகிற கலகத்தனமான இயல்பை ஆதாமின் பாவத்தால மரபுரிமையாக பெற்றுள்ளோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித்திருந்து அவனவன் தன் வழியிலே போனோம் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஆறு சொல்லுகிறது. ஆனா இயேசு நமக்கு உதவ வல்லவர். அவர் உதவியை பெற தீர்மானித்தால் நமது சுய அழிவு பாதையை மாற்றி அமைத்து சரியான திசையை நம்மை சுட்டி காட்டி நம்மை காப்பாற்றுவார். இன்றைய செயலில் காட்டுங்கள். இயேசு உங்கள் பிரதிநிதியாக இருப்பதால் நீங்கள் நன்றியுடன் காணப்படுவதற்கான காரணங்களை பட்டியலிடுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று யோவான் இரண்டு வசனங்கள் ஒன்றும் இரண்டும், ரோமர் ஐந்து வசனங்கள் பதினெட்டு பத்தொன்பது, ஒன்று பேதுரு மூன்று பதினெட்டு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.